Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். நேற்று நல்லா இறங்கின மார்க்கெட் இன்னைக்கு கொஞ்சமா ஏறிடுச்சு. ஒரு வழியா எங்கடா அப்படியே இறங்கிக்கிட்டே போகுமோ அப்படின்னு நினைச்சோம். ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது அப்படியே தொடருமா அப்படின்றத பேசலாம். வேற வெளிநாட்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்றதையும் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்கு? இப்ப நேத்து வந்து நல்லா ஒரு 350 பாயிண்ட் கிட்ட இறங்குச்சு. இன்னைக்கு ஒரு 166 பாயிண்ட் வந்து ஏறி இருக்கு. ஸோ என்ன நடக்குது சார்?
நேத்தியோட இறக்கத்துல ஒரு 50% ரெக்கவர் பண்ணியிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ இன்னியோட சந்தை அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலா ஒரு ப்ராட் பேஸ்டு ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு பங்கு இறங்குனா 3 பங்கு ஏறி இருக்கு அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் பொதுவாக. இப்போ வந்து ஏறி இருக்கிற அந்த ஏற்றம் அப்படின்றது நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லா செக்டாருமே ஏறி ஒரு மிட் கேப், ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வகையிலுமே ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் இந்த ஏற்றம் அப்படின்றது தக்க வைக்கப்படுமா அப்படின்றத நம்ம இன்னொரு கேள்விக்குறியோட தான் பார்க்கணும். இந்த இறக்கம் நேத்தியே இறக்கம் வந்தது, இன்னைக்கு ஏன் ஏறினது இப்படின்லாம் ஒரு கேள்வியை முன் வைக்கும் போது இப்போ ஏப்ரல் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எந்தெந்த நாடுகள்லாம் எங்க மேல டேரிஃப் போடுறாங்களோ அவங்கெல்லாம் எதிர்த்து நாங்க டேரிஃப் போடுறோம். அது வந்து இப்போ ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. குறிப்பா இது வந்து கனடா, மெக்சிகோ, சைனா இதுல தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு இப்போ நம்ம இந்தியாவுக்கும் அதை அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, குறிப்பா ஆட்டோமொபைல் செக்டாருக்கு. அடுத்து யூரோப்பியன் யூனியனுக்கு அகேன்ஸ்டாகவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கார். இதனுடைய தாக்கங்கள் என்னவா இருக்கும்ன்றது எல்லாருக்குமே ஒரு நிச்சயமற்ற தன்மையில இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ வந்து 2ஆம் தேதி அப்படின்னு சொல்லும்போது இப்போ இன்று இரவு நமக்கு இரவு, அவர்களுக்கு பகல். ஸோ அந்த சமயத்துல என்ன மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் வரும்ன்றதை இனிமேல் தான் பார்க்கணும். நாளைக்கு தான் அதனுடைய மார்க்கெட் ரியாக்ஷன் தெரியும். இன்னைக்கு இரவு எப்படி அமெரிக்க சந்தை நகர்கிறது அப்படின்றத பொறுத்து நாளைக்கு நம்ம சந்தையானது எந்த மாதிரி நகருன்றதை பார்க்க வேண்டியிருக்கு. பட் நம்ம அனாலிசிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தற்போதைக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேல இந்த 23,800 வலிமையா தடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம 23,300 கிட்ட இருக்கிறோம். So 23,800 is a strong. கீழே இப்போதைக்கு 23,000 அப்படின்றது ஒரு முக்கியமான ஆதரவா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு 800 புள்ளிகளுக்கு இடையே இப்போ மையம் கொண்டு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது ஓரிரு நாள்ல ஒரு கிளாரிட்டி வந்துடும். எஃப்ஐஸ் வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் முடிவுல அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மார்ஜினல் ஒரு பையிங் ஒரு 2000 கோடி நெட்டா பை பண்ண மாதிரி முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் அந்த கடைசி நாள் அன்னைக்கு மார்ச்சோட கடைசி நாள் ஒர்க்கிங் டே அப்போ அவங்க கிட்டத்தட்ட 11,000 கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ அதனாலதான் அது ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரிக்குள்ள போயிருக்கு. அதே சமயம் ஏப்ரல் 1ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 5000 கோடிக்கு மேல வித்து இருக்கிறாங்க. இன்னைக்கு வாங்கியிருக்கிறாங்களான்றது இனிமேல் தான் தெரிய வரும். இருந்தாலும் கூட அவங்க வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு 5 மாத காலங்கள்ல சுமார் 3 லட்சம் கோடிக்கு வித்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு நிலைமையில மார்ச் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா முடிஞ்சிருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். அதே சமயம் ஏப்ரல் 1ஆம் தேதி விற்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க ஒழிய அது எந்த மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி நகரும்ன்றது இப்பவும் தெளிவில்லை. ஆகவே சந்தையானது இன்னும் நிச்சயமற்ற தன்மையில் இருப்பதாகவே எடுத்துக்கொள்ளலாம்.
Okay sir. So இந்த இது வந்து இப்ப அப்படிதான் தொடரும் அப்படின்னு இருக்கீங்க. இப்போ இதுக்கேத்த மாதிரிதான் வெளிநாட்டு சந்தைகளும் இருக்கா? இல்ல இப்ப ட்ரம்ப் வந்து அந்த சொல்லியிருக்காரு இல்லையா, டாக்ஸ் போடுவேன் அப்படின்ற, அதனால எல்லா நாட்டு சந்தைகளுமே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கா? இல்ல இந்தியாவுக்கு மட்டும்தான் அதிகமா இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கா? எப்படி சார்?
அதாவது இப்ப நம்ம ட்ரம்ப் அப்படின்ற வார்த்தையை விட்டுட்டு பார்க்கும்போது நம்ம மார்ச் தவிர மற்ற 5 மாதங்களிலும் சந்தையினுடைய இறக்கம் என்பது உலக சந்தையினுடைய இறக்கத்தை விட அதிகமான அளவு இறங்கியது அப்படின்றத எடுத்துக்கணும். நீங்க கேட்ட கேள்வி உலக சந்தையை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம் சந்தை எப்படின்ற போது ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே நம் சந்தை உலக சந்தையை விட அதிக அளவில் இறக்கத்தை கண்டது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல ஒரு செய்தியா பதிவு பண்ணிக்கிறோம்.
ம்.
அப்ப ட்ரம்ப் பேச ஆரம்பிச்ச பிறகு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உலக சந்தைகள், குறிப்பா அமெரிக்கா சந்தையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா டவ் ஜோன்ஸ், S&P 500, Nasdaq மூணுமே இறங்க ஆரம்பிச்சிருக்குது உண்மைதான். இப்போ டவ் ஜோன்ஸ் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு. மற்றபடி மற்ற 2 இண்டஸ்ட்ரிஸும் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. அதே மாதிரி ஐரோப்பிய சந்தைகள் அப்படின்றதும் ஓரளவுக்கு வீக்கா தான் இன்னமும் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆசிய சந்தைகள் it was a mixed bag. But ஒட்டுமொத்தமா அப்படின்னு பார்க்கும்போது உலக சந்தைகள் அப்படின்றது அவைகளும் ஒரு நிச்சயமற்ற தன்மையில் தான் ஊசலாடிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம சந்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்ப கடகடன் இறங்குது, கொஞ்சம் ஏறுது, இப்ப திரும்ப இதே நிலையில் தாக்கு பிடிக்குமா அப்படின்றது ஒரு நம்ம வந்து டவுட்டா தான் பார்க்க வேண்டியிருக்கு. உலக சந்தை அப்படின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னமும் அந்த நிச்சயமற்ற தன்மை பிரதிபலிப்பதாக எடுத்துக்கொண்டாலும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா குரூட் ஆயில் பிரைஸ் அப்படின்றது ஸ்டேபிளா இருக்கு. ஸோ இப்போ $70 இந்த ரேஞ்சில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பிரெண்ட் குரூட் $73.5 அந்த ரேஞ்சில் இருக்கிறதை நம்ம பார்க்குறோம். அதனால ஆயில் பிரைஸ் ஓரளவுக்கு இன்னும் ஸ்டேபிளா தான் இருக்குது. அதே மாதிரி டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 104.5, 104.35 இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருக்கு. சில மாதங்களுக்கு முன்பாக இது 110ல இருந்ததை பார்த்தோம். ஸோ டாலர் இண்டெக்ஸ் குறைந்து போவது என்பது நம்ம இந்திய பொதுவாக பங்கு சந்தைக்கு நல்லது, இந்திய பங்கு சந்தைக்கும் நல்லது. அதே மாதிரி அவங்களுடைய 10 இயர் பாண்ட் ஈல்டும் வந்து ஓரளவுக்கு வந்து முன்னாடி அது வந்து 4.657 இப்படி போன இடத்துல இருந்து 4.35, 4.3, 4.25 இப்படி குறைவது அப்படின்றதும் ஒரு சாதகமான ஒரு இடத்துல இருக்கிறதா நம்ம பார்த்துக்கலாம். ஆனா உலக சந்தை நிலவரத்துல கோல்டு இன்னும் மேல ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் 3115, 120 டாலர் பெர் அவுன்ஸ்க்கு மேல அது இருக்கிறது அப்படின்றது எப்பயுமே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தங்க விலை ஏற ஏற ஏதோ ஒரு சந்தேகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஈக்விட்டி மார்க்கெட்ல வந்து ஈக்விட்டி மார்க்கெட் மேல நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் அதிகமாக பணத்தை கொண்டு போய் தங்கத்துல போடுறாங்கன்றதை நம்ம இப்படி வந்து டீகோட் பண்ணிக்கலாம். இப்ப தங்கம் ஏற ஏற நம்ம பங்கு சந்தை மேல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
Okay sir. So இது இப்போ வந்து இந்த எதிரொலி அப்படின்றது மோஸ்ட்லி வந்து தொழில்நுட்ப பங்குகள் அப்படின்றதுல தான் நிறைய இதுவாகும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஆட்டோ செக்டாருக்கு அந்த மாதிரியும் பிரச்சனை அப்படின்னீங்கல்ல சார். இப்போ ஓவராலாவே இந்த செக்டார்ஸ் தானா, எல்லா செக்டார்ஸுமே வந்து இறங்கியிருக்கா, எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா செக்டாருமே எண்டட் இன் கிரீன் பாசிட்டிவா முடிஞ்சிருக்கிறத பார்க்குறோம்.
ம்.
இதுல செம போடு போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட் துறை அது 3%க்கு மேல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்க பார்த்தோம். அதே மாதிரி கன்சியூமர் டியூரபிளும் 3%க்கு மேல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குது. இதை தாண்டி இன்னைக்கு சந்தையை தூக்கி பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கித்துறை, முக்கியமா ஐடி துறை ஓரளவுக்கு மேல் நோக்கி திரும்பி இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு சாதகமான நிலைமையில இருக்கிறது எஃப்எம்சிஜி செக்டார் தான். FMCG sector looking very strong அப்படின்னா இப்போ உலக சந்தையில இந்த டேரிஃப்ல எல்லாம் பாதிக்கப்படுறது எல்லாமே நம்ம ஆட்டோமொபைல், ஃபார்மா இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கு. ஆனா எஃப்எம்சிஜின்றது உள்நாட்டு நுகர்வை மட்டுமே நம்பி இருக்கிறதுனால அது கொஞ்சம் வலுப்பெற்று கொண்டு வருகிறது. ஆக வரக்கூடிய நாட்கள்ல எஃப்எம்சிஜி செக்டார் இன்னும் வலுவாக மாறலாம் அப்படின்றதும், அதே நேரம் நமக்கு மெட்டல் செக்டாரும் கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெறுகிறது. ஆகவே வங்கித்துறை, எஃப்எம்சிஜி, மெட்டல் இது மூணு வந்து வலுவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஐடி துறை கொஞ்சம் தலையை திருப்பி இருக்கு. அது வந்து நாளைக்கு ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட்டோட தொடர்ச்சியில தான் பார்க்கணும்.
Okay sir. So தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணியா எப்படி போகுது அப்படின்றத பார்க்கலாம் சார். அடுத்து நம்மளது வந்து பேசிக் கிளாஸ் தானே சார்?
ரெண்டுமே நம்ம துவக்க இருக்கிறோம். சண்டே இன்னைக்கு பேசிக் துவக்கும், மண்டே இன்னைக்கு இப்போ இந்த பேட்ச் இந்த வாரத்தோட முடிஞ்சிடும், SFL stock market for living.
ம். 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 ம்.
So அப்போ அடுத்த பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
okay.
அது வந்து ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்.
ம்.
இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்றத நம்ம அப்பப்போ நம்ம நேருக்கு தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த இடத்துல அவங்க விற்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த இடத்துல வந்தா வாங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்றது எல்லாமே நம்ம வந்து அந்த ப்ரோக்ராம்ல mentorship programme stock market for லிவிங்ல கற்றுக் கொடுக்குறோம்.
okay.
ஸோ that அவங்க வந்து தாங்களாகவே இப்போ இன்ஸ்டிடியூஷனை ஒட்டி எப்படி நம்மளும் வாங்கி வைக்கலாம், ஒரு முதலீட்டாளராக, ஒரு ஸ்விங் ட்ரேடராக, ஒரு டே ட்ரேடராக எல்லா வகையிலையும் அவங்க எப்படி ப்ராக்டிக்கலா பண்ணலான்றத நம்ம லைவ் மார்க்கெட்ல 9 to 11 சொல்லித்தரோம். அதோட மட்டும் இல்லாம இவங்க வந்து இதை வந்து ஒரு லைஃப் டைம் ஸ்கில்லா, நான் வந்து இதை முழு நேரம் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை என்னோட புதுசா ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறேன், அதுக்கு போல இதை வியாபாரமா எடுத்து பண்ணலாமா அப்படின்றது கூட இது உதவியாக இருக்கு.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு இம்மிடியட்டாக கால் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டா கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். ஸோ எல்லாமே சூப்பரான கிளாஸ், அதனால இம்மிடியட்டாக கால் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.